ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி அமைத்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பற்றின முழு பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள், முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அப்படின்னா லக்ஸூரியஸ் லைஃப் கிடைக்கும். நம்ம எல்லா மனிதர்களுக்கும் என்னென்னா நம்ம ஆன்மா, நம்ம ஆத்மா வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னா இன்பத்தை நோக்கி தான் பயணிக்கும். எல்லாமே என்ன நினைப்போம், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம பணம் வந்து தாராளமாக வரணும் அப்படின்னா இருந்தால் எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்ல. அது வந்து சுக்கிரன் தான் காரகத்துவம், சுக்கிரன் தான் கொடுப்பார் அதிகமாக. ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் கொடுத்துட்டாருன்னா அவங்க மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது. அந்த மாதிரி சுக்கிரன் தன்னுடைய சுக்கிர திசையிலேயோ சுக்கிர புத்தியிலேயோ இந்த மாதிரி சுக்கிர பெயர்ச்சியிலேயோ இல்லை சுக்கிரனுடைய அந்தரத்துலேயோ ஒருத்தருக்கு கம்ஃபர்டபுளான லைஃப்பை கொடுக்கும். தாராள பண வரவு, மகிழ்ச்சியான வாழ்க்கை, காதல், காமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைந்த ஒரு சுக்கிரனாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் கலத்திரகாரகன், அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்குரிய காரகத்துவமும் சுக்கிரனிடமே இருக்குது. சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதே ரொம்ப சிரமம். திருமணம் ஆனாலும் ஒழுங்காக வாழ்வாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சங்கடம் தான். அப்படிங்கும்போது கலத்திரக்காரகன் நல்ல ஒரு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது. மீனராசியில் உச்சம் பெறும் சுக்கிரன் ராகுடன் இணைவது தான் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசியோட உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் வந்து ராகுடன் பயணிக்க போகிறார். அந்த சிறப்பு அம்சம்தான் இப்போது இந்த காலகட்டத்தில் 18 வருஷத்துக்கு பிறகு மீனராசியில் பயணம் செய்யும் ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கிரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்க போகிறது. கோடீஸ்வர யோகம்லாம் வேண்டாங்க, எனக்கு வரவு செலவுலாம் நல்லா இருக்குமா, அது மட்டும் இருந்தால் கூட போதும் அப்படின்னா சில பேருக்கு அசையும் சொத்து அசையா சொத்தின் மூலியமாக கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும். சில பேர் 5 லட்ச ரூபாய்க்கு முதல்ல வாங்கி போட்டிருப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும். அதுதான் 50 லட்சம் வாங்கி போட்டவங்களும் இன்றைக்கி 1 கோடி 2 கோடிக்கு மேலே வேல்யூஷன் வந்திருக்கும். இதுவும் ஒரு கோடீஸ்வர யோகம்தான். அது மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம், இந்த லாட்ரி, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணமழை அப்படிங்கிறது நனைய போகிறது. அது யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட், லாட்ரிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அது பார்த்த பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும், ஷேர் மார்க்கெட் போகணுமா அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு, இந்த விபரீத ராஜயோகம்லாம் இருக்குன்னு. அந்த விபரீத ராஜயோகம் யார் மூலியமாவது பணம் வருமானா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் வரும். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மிகையான பண வரவு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், யாரோடைய சொத்தோ உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். அந்த மாதிரி யோகம்லாம் சுக்கிரன் மட்டும்தான் கொடுப்பார். சில பேருக்கு வந்து அது மாதிரிலாம் நிறைய யோகங்கள் அடிச்சிருக்கு, சில பேருக்கு புதையல் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது சுக்கிரனுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜாதகத்தில் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் அனுபவிக்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து உங்களை எங்கே இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களை லக்னத்தை பார்த்துட்டாருனாலே அவங்க ஒரு சுகபோக வாழ்க்கையில் லக்ஸூரியஸான லைஃப்பை கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆகணும். அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு தசாபுத்தி, நல்லா ஒரு தசாபுத்தி வந்துருச்சுன்னா சுகவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, சுகவாசி. அவங்களுக்கு என்னப்பா, அவங்க பெரிய ஆடம்பரமான ஆளுங்க, அதிகாரமிக்க ஆளுங்க, ரொம்ப சந்தோஷமான இன்பக்கு தரக்கூடிய, அவங்கள பார்த்தா பொறாமப்படுற அளவுக்கு அவங்க லக்ஸூரியஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி லக்ஸூரியஸ் யாருக்கு கிடைக்கும்னா சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே. அது மாதிரி சில கிரகங்களை சொல்லுவாங்க, சூரியன் வந்து லீடர்ஷிப்புக்கு இருக்கும், அதே மாதிரி செவ்வாய் வந்து வீட்டு மனை அதிகாரம் இந்த பதவி அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை, இந்த ஒரு பாட்டிலே சூரிய வம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டிலே வந்து முன்னேறக்கூடிய ஆளுங்கன்னா சுக்கிரனுடைய தசையிலும் சுக்கிரனுடைய புத்தியிலும் சுக்கிரனுடைய அந்தரத்திலும் இது மாதிரி சுக்கிர பெயர்ச்சியில் நல்ல இடத்துல உட்காரும் போது திடீர் அதிர்ஷ்டம் பண வரவு அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியை நீங்கள் முழுவதுமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வர வீடியோஸை உங்களுக்கு அது கிடைக்கும் சீக்கிரமாக. அந்த நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடம்பரமான வாழ்க்கை வேணுமா, சுகமான வாழ்க்கை வேணுமா, செல்வ அதிகமாக கொடுக்க வேணும், அன்பு அதிகமாக கிடைக்கணுமா, இதெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரனே கொடுப்பார். ஒரு ராஜா போல் ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன். சுக்கிரனை தான் இப்போ அதிகமாக நம்புகிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக முன்னேறணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம தான் டாப் மோஸ்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரன் கை கொடுப்பார். அது மாதிரி இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4:31க்கு மீன ராசிக்கு சுக்கிரன் மாறுறார். ஏப்ரல் 24 இரவு 11:44 வரை மீனத்தில் இருப்பார். சுக்கிரன் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அவங்க அந்த அதிர்ஷ்டப்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ முழு விவரமாக பார்க்கலாம். 8க்கும் 9க்கும் அதிபதியான சுக்கிரனானவர் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல வருகின்ற இந்த குருவானது சுக்கிரனானது கலத்திர சுக்கிரன் 7ஆம் இடத்துல வரும்போது அப்படிங்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதாவது இது வரைக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர் விஷயத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பொருள் வரவு, பண வரவு, அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இந்த சுக்கிரனுடைய விஷயங்கள் ஒன்றும் ரொம்ப நல்லா ஆக்டிவேட் ஆகும். பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னர் மூலிமா மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கலத்திர சுக்கிரன் அப்படிங்கும் போது திருமணம் பண்ணி வச்சே ஆகும் கண்டிப்பாக. அதே மாதிரி திருமணம் வைக்கல சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் சுபகாரியம், ஏன்னா லக்னத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களை ராசியும் பார்க்குறாரு, உங்கள் லக்னத்தையும் பார்க்குறாரு, உங்களே பார்க்குறாருங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக திருமணம் போன்ற சுபகாரியங்களை நிறைய விருந்து விருந்து அப்படிங்கிறது விருந்து தடாபுடலான விருந்துகள்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம், பார்ட்டி நடக்கிறது, அது மாதிரி நிறைய கொண்டாட்டங்களில் கலந்துக்கக்கூடிய காலகட்டம்னு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் இப்போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப கிடைக்கும். இந்த ஒரு மாதம் அளவில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே மாதிரி நிறைய உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனமாகும். மிகப்பெரிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அமையும். அதிர்ஷ்டம் அடிக்க போகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கே தேடி வரும். 4 பேர் உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு தான் முதல்ல மகாலட்சுமி அப்படிங்கிறது கை மேலே பலன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க அவங்களுக்கு இன்னும் நல்ல இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடியதை, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் மற்றும் சேலரி இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் போன்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலப்பிராப்தம். அதே மாதிரி இப்போ இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அரசியல்வாதிகளுக்கு போன்றவங்களுக்கு நிறைய கிடைக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம். நிறைய வாய்ப்புகள் இப்போது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறீங்க. பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி வரும். சில பேர் சின்னதாக நடிச்சிட்டு இருந்தால் கூட பெரிய அளவில் ஹீரோவாக நடிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். சிறு குழந்தைங்களாக படிப்பில் இருந்தீங்கனாலும் இந்த லவ் கிவ்னு அந்த விஷயங்களில் லவ் மேரேஜு, லவ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் என்ன பண்ணுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் நிறைய ப்ரைஸ், அவார்ட்ஸ் எல்லாம் வின் பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நிறைய பேர் இப்போ ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லாட்டினா உங்களுடைய நிறைய பரிசு பொருட்களை வாங்கக்கூடிய, வெகுமதிகளை வாங்கக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். இது வரைக்கும் எனக்கு அதுக்கான வெகுமதிகள் கிடைக்கல அப்படின்னு ஏங்கினவங்களுக்கு எல்லாம் இப்போ ஒரு டாப் மோஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி அல்டிமேட்டாக இப்போ எல்லா விஷயங்களும் உங்களுக்கு துலாம் கன்னிராசிக்காரங்களுக்கு சூப்பராக நடக்கும். இந்த கலத்திரக்காரகன் உங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். திருமணம் லேட் ஆகுதுங்க அப்படின்னா இந்த லேட்டானாலும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். டெஃபினட்டாக உங்களுக்கு இப்போது லவ்வு மேரேஜு அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியே வச்சாகும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். லவ் பிரேக்கப் ஆனவங்க கூட சில பேர் சேரக்கூடிய விஷயங்கள் அமையும். இப்போது உங்களுக்கு அந்த மாதிரி காலகட்டம் போது நிறைய பேர் லவ் பிரேக்கப்ஸ் எல்லாம் இப்போ வந்து சரியாகக்கூடிய விஷயம். அது எல்லாமே இந்த சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகின்றார் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பலப்படும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். அவங்களோட பாசம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு நிறைய பேருடைய ஆதரவு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போது நடந்தே தீரும். உங்களுக்கு வழிபாடாக நவகிரக வழிபாடு நினைச்ச காரியத்தை நிறைவேற்றே தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டு வருவது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.